முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நடந்த SmackDown Live highlights, review, results தான் பார்க்க போறோம். அதுவும் அஞ்சு நிமிஷத்துல பார்க்க போறோம். First of all, SmackDown Live start பண்ண உடனே பேக் ஸ்டேஜ்ல பெக்கி லிஞ்ச் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஸோ போன வாரம் அவங்க நம்பர் ஒன் கண்டெண்டரை வின் பண்ணதை பத்தி பேசுறாங்க. அதே டைம் அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா the New Day, Heavy Machinery, so இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜூஸ் ஒன்று தயார் பண்ணிட்டு இருக்காங்க. முட்டை கிட்ட போட்டு அதை மிக்சியில போட்டு அரைச்சிட்டு இருக்காங்க. உடனே அதை குடிக்க சொல்லி நியூ டே கிட்ட சொல்றாங்க ஹெவி மிஷினரி. அப்ப பெக்கி லிஞ்ச் உள்ள போந்து ஒரு முடக்கு குடிச்சிட்டு அப்படியே ரிங்குக்குள்ள டைரக்டா போறாங்க. போன உடனே அவங்களோட ஸ்மாக்டவுன் உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்சை பத்தி ஒரு ப்ரோமோ கட் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்கா வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் வருது. அந்த இடத்துல த ஐகானிக்ஸ், ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராங்க. ஸோ உள்ள வந்த உடனே ரெண்டு டீமுக்கும் ஒரு பிரச்சனை வருது. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை கன்ஃபர்மேஷன் பண்றாங்க. ஐகானிக்ஸ்ல இருந்து ஒரு ஆள், ஸோ பெக்கி லிஞ்சுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச், ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை ரொம்பவே ஈஸியா வின் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா ஆஸ்கா உள்ள வந்து ஸோ நீ வின் பண்ணிட்ட, ஸோ நான் வின் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐகானிக்ஸ்ல இன்னொரு மெம்பர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள மேட்சுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ வரமாட்டாங்க. உடனே போய் அவங்கள அடிச்சு இழுத்துட்டு வந்து உள்ள உடனே அங்க இன்னொரு மேட்ச் நடக்கும். ஸோ ஆஸ்காக்கும் ஐகானிக்ஸ்ல இருக்க இன்னொரு மெம்பருக்கும் ஒரு மேட்ச் நடக்கும். ஸோ அந்த மேட்சும் ரொம்பவே ஷார்ட்டா முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆஸ்கா ரொம்பவே ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்சை வின் பண்றாங்க. ஸோ வின் பண்ணதுக்கு அப்புறம் ஆஸ்காவும் பெக்கி லிஞ்சும் வந்து பாத்தீங்கன்னா நேருக்கு நேர் நின்னுக்குவாங்க. ஸோ அவங்களுடைய ஸ்மாக்டவுன் உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹைப் ஏத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா ஏஜே ஸ்டைல் உள்ள வருவாரு. ஸோ ரிங்குக்குள்ள போகாம நேரா ஆடியன்ஸ் சைடா உள்ள போயிட்டு ஸோ கேண்டீன் மெர்கண்டைஸ் சேல்ஸ் நடக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டு ஸோ போன வாரம் டேனியல் பிரையன் என்ன பண்ணாரோ ஸோ அதே விஷயத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலும் பண்றாரு. அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா டேனியல் பிரையன் என்ன பண்ணாரோ ஸோ அதுக்கு ஆப்போசிட்டா வந்து பாத்தீங்கன்னா அங்க ஃபேன்ஸுங்களோட பேசுறாரு. பேசுனது மட்டும் இல்லாம அங்க மெர்ச்சன்டைஸ் சேல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க இருந்து டி ஷர்ட் எல்லாம் எடுத்து எல்லா ஆடியன்ஸுக்கும் தூக்கி போறாரு. உடனே ஆடியன்ஸ்ல இருந்து டேனியல் பிரையன் வெளியில வந்து சோ ஏஜே ஸ்டைல செம்மையா அடிப்பாரு. சோ ஏஜே ஸ்டைலும் டேனியல் பிரையன் அடிச்சு அவர் ஒரு டேபிள்ல போட்டுருவாரு. சோ அங்க பேக் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. அதுக்கு அடுத்தபடியா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக் ஸ்டேஜ்ல த ஊசோஸ் வந்து பாத்தீங்கன்னா போட்டோக்காக போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. சோ யார் கிஃப்ட் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா பிரிச்சு பிடிப்பாங்க. ஒரு ரோஸ் எடுத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் போட்டு கீழே மேடி ரோஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ரூமுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சோ பேக் ஸ்டேஜ்ல அது நடக்குது. அதுக்கு அடுத்தபடியா சமோஜோ பேக் ஸ்டேஜ்ல நடந்துட்டு வரும்போது சோ ஒரு பக்கம் இசி த்ரீ வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடியை பார்த்து சோ எப்படி இன்ட்ரோ பண்றது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து வந்து பாத்தீங்கன்னா சமோஜோ உள்ள வந்து சோ சமோஜோ வெர்சஸ் முஸ்தபா அலிக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சோ அந்த மேட்ச் நடக்க ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா முஸ்தபா அலி இன்ட்ரோ ஆகி நிப்பாரு. சோ உடனே அந்த இடத்துல சமோவா ஜோ முஸ்தபா அலியை செம்மையா அடிச்சிருவாரு. சோ போயிட்டு போயிட்டு வந்து முஸ்தபா அலியை செம்மடி அடிச்சிருவாரு. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா முஸ்தபா அலிக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்மடி விழுந்துரும். அதனால இந்த மேட்ச் அங்க நடக்க விடாம அந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ பேக் ஸ்டேஜ்ல இருந்து வருவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிக்கி கிராஸ் நின்னுட்டு சோ ரே மிஸ்டீரியோ கிட்ட பேச ட்ரை பண்ணுவாங்க. உடனே உள்ள வந்த உடனே so Rey Mysterio versus Andrade Cien Almas. So இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருந்தாங்க. சோ அந்த மேட்ச் ஒரு ட்ரீம் மேட்ச் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சோ அந்த ட்ரீம் மேட்சுக்கு ஈக்குவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் ரெண்டு பேருமே கொடுத்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸையும் இண்டிவிஜுவலா வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஆண்ட்ராய் சிஎன் ஆல்மா. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா என்எக்ஸ்டி டேக் ஓவர்ல என்ன மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு. சோ அவர் யூஸ் பண்ற எல்லா மூவியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ஃபுல்லா யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை சிஎன் ஆல்மாஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாரு. சோ என்னதான் இருந்தாலும் இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கடைசியா கொஞ்சம் லைட்டா ஏமாத்தின மாதிரி சோ வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய் சிஎன் ஆல்மாஸ் இந்த மேட்சை வின் பண்றாரு. சோ ஸ்மாக் டவுன் லைவோட நெக்ஸ்ட் ஃபியூச்சர் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேக்சிமம் அவர் அதுக்கு தகுதியான ஆள் தான். ஸோ பயங்கரமான மேட்சஸ்லாம் என்எக்ஸ்டில கொடுத்திருக்காரு. ஒரு சூப்பரான ஒரு மேட்சை கண்டிப்பா ஸ்மாக் டவுன் லைவும் கொடுப்பாரு. ஸோ அதுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு ஆளு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பெஸ்டான மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா சொல்லுவேன். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா த ஊசோ. ஸோ ஊசோல இருந்து ஜிம்மி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த ரூமுக்கு போறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா மேடி ரோஸுக்கும் ஜிம்மி ஊசோக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் நடக்குது. அங்க வந்து என்ன நடக்கும், அவங்கள வச்சு என்னெல்லாம் பண்றாங்க உங்களுக்கு அப்படியே தெரியும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் நிக்கிறத போட்டோ எடுப்பாங்க. உடனே நியோமி வந்து சோ நியோமி மேடி ரோஸும் அடிச்சுக்குவாங்க அந்த இடத்துல. ஆஹ் எப்பவும் போல அவங்க மூணு பேருக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சலாம். சோ கடைசியா மெயின் இவெண்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஷெயின் மிக்மேனுக்கு இன்னைக்கு பர்த்டே. சோ அதுக்காக த மிஸ் வந்து பாத்தீங்கன்னா அவருக்காக ஒரு செலிப்ரேஷன் நடத்துவாரு. So happy birthday Shane McMahon சொல்லிட்டு அவருக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுத்து சோ அவருக்கு ஒரு ஷூவை கொடுத்து இதுதான் நீ ராயல் ரம்பிள்ல போட்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிசாரோ அண்ட் ஷைமஸ் வருவாங்க. அந்த இடத்துல அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சியல் வந்து சோ ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வரும். உடனே அங்க மிஸ்ஸுக்கும் ஷைமஸுக்கும் ஒரு மேட்சை கன்ஃபர்மேஷன் பண்றாங்க. அந்த மேட்ச் அங்கேயே நடக்கும். சோ அந்த மேட்ச்ல என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கே தெரியும். சோ இந்த மேட்ச்ல த மிஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்சை வின் பண்ணிடுவாரு. சோ இதுதான் இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ்ல நடந்தது. சோ மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சோ அதுக்கப்புறம் எப்பவும் போல வந்து பாத்தீங்கன்னா த மிஸ்ஸும் ஷைன் மிக்மேனும் வந்து பாத்தீங்கன்னா ஷேகன் கொடுத்துக்குவாங்க. சோ இதுதான் இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ்ல நடந்தது. சோ இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஸ்மாக் டவுன் லைவ்ல உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மேட்ச் எது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. அஹ் தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.